வணக்கம் மக்களே, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ரெக்ரூட்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் உங்களுக்கு 65,000 வரை உங்களால் இதில் சம்பாதிக்க முடியும். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் 21, மார்ச் 1ஆம் தேதியே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் டைம் இருக்குது. ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ மறக்காமல் இந்த இதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ இது எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாம் நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கான லிங்க் வந்து நான் டெலகிராமில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ்க்கு நீங்கள் ரீடைரக்ட் ஆயிருவீங்க. இதுதான் இதோட அஃபிஷியல் வெப்சைட். கரியர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜாபோட போஸ்டிங் பற்றி டீட்டெயில்டாக போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குல்ல IPPB, அந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருந்த வேலையை தான் இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதில் டவுன்லோட் அட்வர்டைஸ்மெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பிடிஎஃபாக இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு டீட்டெயில்டாக சொல்லித்தரேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 51 circle based executive on contract basis job வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கான்ட்ராக்ட் பேஸ்ட் ஜாப்னால உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்து இதில் நீங்கள் செலக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட ஓப்பனிங் டேட்ஸ் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மார்ச் 1லேருந்து மார்ச் 21 வரை உங்களுக்கு டைம் இருக்குது. இப்போவே இதில் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன போஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் அந்த போஸ்ட்டு. மொத்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 51 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. 21 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் இருந்தால் இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு ஒவ்வொரு ஜாப் கேட்டகரிஸ்க்கு ஏற்ற மாதிரி வேக்கன்சிஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி வேக்கன்சிஸும் இதில் போட்டிருக்காங்க. உங்களோட ஸ்டேட் என்ன, அதுக்கு என்ன நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் இருக்குன்னு டீட்டெயில்டாக இதில் வந்து பார்க்கலாம். சத்தீஸ்கருக்கு 3, அசாம்க்கு 3, ஹரியானா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம தமிழ்நாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. புதுச்சேரிக்கு வந்து பார்த்துருக்கீங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஸ்டேட் என்ன, எத்தனை நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்கன்றதை டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு டிகிரி இருந்தால் போதும். எந்த டிகிரியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ ஒரு டிகிரி வந்து இதுக்கு மேண்டேட்ரியாக வேணும். அது மட்டும் இல்லை, இதில் எப்படி நம்ம செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா எக்ஸாம் எதுவும் கிடையாததுனால உங்களோட டிகிரி பர்சன்டேஜ் வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. உங்ககிட்ட அதிகமான பர்சன்டேஜ் நீங்கள் சிஜிபிஏ வச்சுருந்தா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ட் ஜாப். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மினிமம் 1 இயர்லேருந்து மேக்ஸிமம் 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ 3 வருஷம் கேரண்டியாக உங்களுக்கு இதில் வந்து ஜாப் வந்து கிடைக்கும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பர்சன்டேஜ் வச்சு இதில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க.
உங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து இதில் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப் டு 2 டெசிமல் பிளேசஸ்க்கு நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறப்பயே உங்களோட பர்சன்டேஜையும் நீங்கள் இதில் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். கிரேட் வைஸ் வச்சு செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் first class, second class, third கிளாஸில் எதில் செலக்ட் ஆயிருக்கீங்களோ ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களை இதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களை செலக்ட் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. இதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 30,000த்துலேருந்து 60,000 வரை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ஸ்டைஃபண்ட் இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு 60,000 வரை மந்த்லி உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு சூப்பரான சான்ஸ் இது. ஸோ உடனே அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன கேட்டகரிஸ்க்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இதில் வந்து இருக்குது. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்த மற்ற எல்லா கேஸ்ட் இருக்கவங்களுக்கும் 750 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஒன்ஸ் நீங்கள் இதில் எலிஜிபிளாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து டிகிரி வந்து ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் அப்ளை பண்ணுங்கள். மற்றபடி இந்த அப்ளிகேஷன் ஃபீ நீங்கள் கட்டி வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதையும் அவங்க தெளிவாகவே இந்த பாயிண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ உங்களோட ஒரு ஸ்கேன் ஃபோட்டோ காப்பி நீங்கள் வந்து கையில் வச்சுருக்கணும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஃபோட்டோகிராஃபியில் வந்துட்டு உங்கள் சிக்னேச்சர் வந்து நீங்கள் போட்டு 2 ஃபோட்டோகிராஃபி கையில் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதுக்குரிய அப்ளிகேஷன் ஃபீஸுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையும் ரெடியாக வந்து வச்சுக்கோங்க. உங்களோட வேலிட் பர்சனல் இமெயில் ஐடி வந்து இதில் வந்து இருக்கணும். உங்கள் ஐடி ப்ரூஃப் இருக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி மேண்டேட்ரியாக உங்கள் கையில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்போ நம்ம இந்த ஃபார்ம் எப்படி வந்து ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களோட ஒரிஜினல் இமெயில் ஐடி தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து உங்களோட அம்மாவோட, உங்கள் அப்பாவோட, ஃப்ரெண்டோட ஐடியோ இதில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களை செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இங்கே ஒரு லிங்க் தெரியுது இல்லையா, அந்த லிங்க்ல வழியாக தான் நம்ம போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் அந்த ஃபார்மை வந்து கிளிக் பண்ண உடனே ரெஜிஸ்டர் பேஜுக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஸோ இது ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் வந்து உங்கள் இமெயில் ஐடி, உங்கள் எஸ்எம்எஸ்க்கும் இவங்க வந்து சென்ட் பண்ணி வைப்பாங்க. அந்த ப்ரொவிஷ்னல் ரெஜிஸ்டர் நம்பரை நீங்கள் வந்து மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Candidates are required to update their photograph and signature. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களோட ஃபோட்டோகிராஃப் அண்ட் சிக்னேச்சரை அனக்ஷர் செகண்ட் அந்த ஃபார்மில் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்லா தெளிவாக வாசித்து நீங்கள் வந்து ஃபார்மை ஃபில் பண்ணணும். நீங்களே தான் இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணணும், வேறு யாரையாவது கொடுத்து ஃபில் பண்ண வைக்காதீங்க. ஸோ எந்த ஒரு டீட்டெயில்ஸும் இதில் மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ ப்ராப்பராக இதுக்கு நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இப்போது நான் இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிஎஃப்க்கு நீங்கள் ரீடைரக்ட் ஆயிடுவீங்க. ஸோ இதுதான் அந்த பேஜோட அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் வந்து சில செக்ஷன்ஸ் வந்து இருக்கும்.
அதெல்லாம் நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து என்னோடய ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. அப்ளை ஆன்லைன்ற ஆப்ஷனை நான் இப்போ வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி click here for new registration ஒரு ஆப்ஷன் இருக்கும் இந்த பேஜில். ஸோ நீங்கள் வந்து அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சைடில் எல்லோ கலரில் தெரியுதுல்ல, click here for new registration. So இதில் உங்கள் பேசிக் இன்ஃபர்மேஷன், உங்கள் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர், உங்கள் டீடைல்ஸ், அதோட ப்ரிவ்யூ, அப்லோட்ஸ், பேமெண்ட்ஸ் எல்லாமே இந்த செக்ஷன்ஸில் வரும். ஸோ இந்த ஃபார்ம் உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியலனா கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி டீட்டெயில்டாக ஃபில் பண்ணுறதுக்கான வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ்லாம் நல்லா தெளிவாக ரீட் பண்ணிக்கோங்க. கேபிட்டல் லெட்டரில் ஃபில் பண்ணுங்கள். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அஞ்சு செக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு செக்ஷன்ஸாக நீங்கள் போங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செகண்ட் பேஜில் உங்கள் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். தேர்ட் பேஜில் உங்கள் எஜுகேஷ்னல் டீட்டெயில்ஸ், உங்கள் ப்ரூஃப், அந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே, உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், டிகிரி சர்டிஃபிகேட்ஸ். ஃபோர்த் பேஜ் வந்து ப்ரிவ்யூ இருக்கும். ஃபிஃப்த் பேஜ் அப்லோட் பண்ணிவிட்டு சிக்ஸ்த்து பேமெண்ட். இது எப்படி தெளிவாக வந்து ஃபில் பண்ணுறது மிஸ்டேக் இல்லாமல் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்லேயே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஆல்ரெடி POST office ஜிடிஎஸ்க்கான ரிசல்ட் டேட் அனௌன்ஸ்மெண்ட்டையும் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம மணி அண்ட் ட்ரிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.